மதிப்பெண்ணை மட்டும் குறிவைத்து படித்து தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்து முதல் மாணவராக வரும் பலரும் தங்களுக்கு பிடித்த பணியை பெற முடியாமல் தவிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. முதல் மதிப்பெண் பெற்றும் இவர்களால் ஏன் பிடித்த பணிக்கு செல்ல முடிவதில்லை என்பது குறித்து இங்கு காணலாம். வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுக்க வேண்டும் என எண்ணி பாடங்களை முடிந்தவரை மனப்பாடம் செய்து தேர்வில் வெற்றி பெறும் இவர்களால் குறிந்த இந்த பாடங்களின் கருத்துக்களை புரிந்து கொள்ள முடிவதில்லை. படிக்கும் காலத்தில் தங்களின் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் நபர்களே எதிர்காலத்தில் தங்கள் கனவு பணிக்கு செல்கின்றனர். அந்த வகையில் தனித்திறமைகளில் கவனம் செலுத்த மறக்கும் முதல் மாணவர்கள் இறுதியில் கிடைக்கும் வேலையை ஏற்றுக்கொள்கின்றனர். வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுக்கும் பெரும்பான்மை மாணவர்களின் குறிக்கோள் தற்போதைய தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்தால் போதும் என்பது தான். எதிர்காலத்தை குறித்த திட்டம் இல்லாதது எதிர்காலத்தை பாதிக்கிறது. படிப்பை தவிர மற்ற திறன்களில் பின்தங்கி இருக்கும் இந்த முதல் மாணவர்களிடம் படைப்பாற்றலுக்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. இதன் காரணமாக தங்கள் கனவு பணியை பெறுவதில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். புத்தகங்களில் உள்ள பாடங்களில் கவனம் செலுத்தி தங்கள் அறிவை வளர்ந்து கொள்ள முற்படும் இந்த மாணவர்கள் நிஜ வாழ்வின் செய்முறை பயிற்சிகளை தவிர்த்து தங்கள் விருப்ப பணியை பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். தங்கள் விருப்ப பணியை கிடைக்கும் வரையில் அதற்கான முயற்சியை விடாமல் செய்ய வேண்டும் என்ற விடா முயற்சி இவர்களிடம் இருப்பது இல்லை. அதாவது தங்கள் தேவைக்காக காத்திருக்கும் பழக்கம் இவர்களிடம் இருப்பது இல்லை. வகுப்பில் முதல் மாணவர்களாக வரும் நபர்கள் மற்றவர்களின் திறமைகளை குறைத்து மதிப்பிட துவங்குகின்றனர். மேலும் பிறர் ஆலோசனை தவிர்த்து தனித்து செயல்பட விரும்புகின்றனர். இந்த தன்னிச்சையான முடிவுகள் எதிர்கால சிரமங்களுக்கு வழிவகுக்கிறது. தங்களுக்கு பிடித்த துறையில் பணி கிடைப்பினும் குறித்த இந்த துறையில் தான் விரும்பும் நிலைக்கு முன்னேற இவர்களால் முடிவது இல்லை. இவர்கள் மனதிற்குள் இருக்கும் அச்சம் இவர்களின் முன்னேற்றத்திற்கு ஒரு முட்டுக்கட்டையாக அமைகிறது.